கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் அன்பும் தயவும் மனதுருக்கமும் அவருடைய எல்லையில்லாத சமாதானமும் அவருடைய ரட்சிப்பு, அவருடைய பிரசன்னம், அவருடைய பரிசுத்தம், அவருடைய வருகை மட்டும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, சகரியா 8:9 வசனத்தின்படி இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு என்னோடு இடைப்படுகிறார். அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, சத்தியத்தை நம்ம சிநேகிக்கணுமா, ஃப்ரெண்டா இருக்கணுமா? எது கூட தெரியுமா? சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள்ன்றார். இன்னைக்கு நம்மை பார்த்து இந்த வார்த்தை வருகிறது. சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிக்கணும். இன்றைக்கு குடும்பத்துல சமாதானம் 100க்கு 100 இருக்கா? உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் சொல்றாருல. அப்ப அவர் சொன்ன வார்த்தை பொய்யாகுமா? சமாதானத்தை அவர் நமக்கு கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆழத்துக்குள்ள இறங்கி கவலைக்குள்ளேயும் துக்கத்திலையும் வேதனையிலையும் இருளுக்குள்ளேயும் நம்ம மூழ்கி உலகத்துல போய்கிட்டு இருக்கோம். அவர் கொடுத்த சமாதானத்தை நம்ம தூர வச்சுட்டோம். எப்படின்னு கேட்குறீங்களா? அவர் என்ன சொல்றார்? சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள். சத்தியம் உங்களுக்கு தெரியாத வகையில சமாதானம் உண்டாகாது. ஹல்லேலூயா. சத்தியமும் சமாதானமும் ஒன்று, சத்தியமும் கிருபையும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும்னு போட்டிருக்கு. நீதியும் கிருபையும். இப்போ சத்தியம், நான் சொல்றேன், சத்தியமும் சமாதானமும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. சத்தியம் இல்லாம சமாதானம் இல்லை. அப்போ சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். எதுல இருந்து? பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, இருளிலிருந்து, குடியிலிருந்து, எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுதலையாக்கும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஒரு கட்டிலிருந்து விடுதலையானா சமாதானம். சமாதானத்தை நீங்க வெளியே தேடி போக முடியாது பிரியமானவர்களே. அது எங்க இருக்கு தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கிறது. ஆமென். இது ரகசியம், இது பரம ரகசியம்.
இந்த ரகசியம் பெரியது. சமாதானம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. ஒரு பாட்டிக்கு சமாதானம்னு பேரு. ஒரு வயசான பாட்டி எங்களோட சர்ச்சுக்கு வர்றவங்க, ஆரம்ப காலத்துல நான் சொல்றேன். அப்போ நான் ரட்சிக்கப்பட்டது எல்லாமே ஒரு ECI சபையில தான். அப்போ பாஸ்டர் ஜேம்ஸ்ன்னு இருந்தார். அப்போது அந்த சபையில் சமாதானம் பாட்டி, சமாதானம் ரொம்ப வயசான பாட்டி, 85 வயசுக்கு மேலே இருக்கும். எல்லா மீட்டிங்க்கும் வந்துடுவாங்க எல்லாமே. ஒரு தடவை அந்த சமாதான பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அப்போ என்ன பண்ணோம், இங்கேருந்து நாங்கள் பெண்கள்லாம் அவங்கள பார்க்க போயிருந்தோம். அப்போ போகும்போது தான் தெரிஞ்சது, சமாதான பாட்டிக்கு பேரு தான் சமாதானம், ஆனால் பாட்டியோட வாழ்க்கையில சமாதானமே இல்லைன்னு. பாருங்க எப்படின்னா, ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, மகனோட பேச மாட்டாங்க, மருமகளோட பேச மாட்டாங்க, பேர பிள்ளைகளோட பேச மாட்டாங்க. இவங்க பேர் சமாதானமா? எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி இப்படித்தான் இன்றைக்கும் அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? பிசாசு சாத்தான் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், சமாதானத்தை கெடுத்து வச்சிருக்கான். நாம் சமாதானம் இல்லாதபடிக்கு நம்ம அவன் மேற்கொண்டு வச்சிருக்கான். சமாதானம் உள்ளத்துல இருக்கணும்னு சொன்னேன்ல, அது என்ன தெரியுமா? இயேசு சத்தியம். ஆனா அவர் இருக்க வேண்டிய இடத்துல சாத்தான் உட்காந்துக்கிட்டு நம்ம சமாதானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கான். இன்றைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க உள்ளத்துல யார் இருக்கா? உங்க உள்ளத்துல யார் இருக்கா? இயேசு இருக்கிறாரா? இல்ல நம் சமாதானத்தை கெடுக்கின்ற பிசாசு உட்கார்ந்து இருக்கிறானா? அவன் பொய்யும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். அவன் உள்ள இருந்தான்னா சமாதானத்தை நம்மளை நல்லாவே இருக்க விட மாட்டான். ஆனா ஆண்டவர் நமக்குள்ள இருந்தா, ஆண்டவர்னா யாரு? சத்தியம். அவரே சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அவர்தான் சத்தியம். அப்ப இந்த சத்தியம் நமக்குள்ள இருந்தால் சமாதானம். என்ன நடந்தா என்ன, என் தேவன் என்னோடு இருக்கிறார். உலகம் ஆயிரம் சொல்லட்டும், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஏன்னா நமக்குள்ள ஆண்டவருடைய சத்தியம் நிரம்பி இருக்கும்போது அந்த சத்தியம் நம்மளை காத்துக்கொள்ளும், சமாதானம் நம்முள் நிலைத்திருக்கும். நான் இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், சத்தியம் என்னை காத்துக்கொள்ளும், சமாதானம் என்னுள் நிலைத்திருக்கும், நான் ராஜாதி ராஜனின் பிள்ளை, நான் தேவாதி தேவனின் பிள்ளை, வானமே எனது எல்லை, மரணமே எனக்கு இல்லை. ஹல்லேலூயா. நான் எழுதியிருக்கேன்ப்பா, மரணமே எனக்கு இல்லையா.
வானமே எனது எல்லையா. பாருங்க, நானா எழுதினேன், ஆவியானவர் கொடுத்தது. நான் ராஜாதி ராஜாவோட பிள்ளை. நான் உண்மையிலேயே நம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் சத்தியம் நம் உள்ளத்தில் நிலைத்திருக்கும், சமாதானம் நம்முள் தங்கி இருக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்ம கலங்க மாட்டோம். காற்று வீசட்டும், புயல் வீசட்டும், அடிக்கட்டும், இந்த வாசல்ல வந்து சத்துரு நிக்கட்டும், பயப்பட மாட்டோம். ஏன்னா நமக்குள்ள அவர் இருக்கார், சத்தியம் இருக்கு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் இல்லைன்னா சமாதானம் இல்லை. இதற்கு ஒரே ஒரு வசனம், சங்கீதம் 119 165வது வசனம். சங்கீதம் 119ல 175 வசனம் இருக்கு. அதுல 165வது வசனத்தை சமாதானமே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. நான் ஊழியம் பண்ணும்போது ஜபிக்க வருவாங்க. அவங்க கேட்குறதே எனக்கு ஆண்டவர் சமாதானம், அது முதல்ல எழுதுனதே அதுதான் இருக்கும், எனக்கு சமாதானத்தை கொடுங்க. உடனே அவங்கள பார்த்து நான் சில கேள்விகள் கேட்பேன். நான் இல்லை, ஆவியானவர் கேட்பார், என்னப்பா நீ பைபிள் படிச்சியா? இல்லை, நான் படித்து பல பல நாட்கள் ஆச்சு. எவ்வளோ படிப்பேன்? ஒரே ஒரு வசனம் படிப்பேன், ஒரே ஒரு அதிகாரம் படிப்பேன். <laughs> எப்படி இருக்கும் சமாதானம் சொல்லுங்க? சத்தியத்துல தானேங்க சமாதானமே அடங்கி இருக்கு. சத்தியத்தை தள்ளி வச்சுட்டீங்கன்னா எப்படி சமாதானம் வரும்? சங்கீதம் 119 165 என்ன சொல்லுகிறது? உம்முடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு, வாசிப்பவங்க இல்லப்பா, நேசிப்பவர்களுக்கு. சத்தியத்தை நேசிக்கணும். இந்த சத்தியத்தை நேசிக்கணும், லவ் பண்ணணும். இது நம்ம விட்டு பிரியாம இருக்கணும். யாரு இல்லைனாலும் இந்த சத்தியம் எந்த சூழ்நிலையிலையும் இது நமக்கு சமாதானத்தை கொடுக்கும். இதுதான் பெரியது. சத்தியத்தை நேசிப்பவர்களுக்கு சமாதானம் இல்லை, மிகுந்த சமாதானம் உண்டாகுமா. ஹல்லேலூயா. உங்களுக்கு மிகுந்த சமாதானம் வேண்டுமா? சத்தியத்தை நேசிங்க, இந்த சத்தியத்தை நேசிங்க, இதை உண்மையா வாசிங்க. முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் இந்த வேதத்தை நேசிங்க. இந்த சத்தியத்தை தேடுங்க. இந்த வசனங்களுக்கு உள்ளுக்குள்ள வைங்க. உங்களுக்கு இருதயமாகிய பலகைகள் இது எழுதப்பட கடவுதுன்னு ஆண்டவர் ஏன் அன்னைக்கு சொன்னாரு? அது எழுதப்படும் போதுதான் நமக்கு சமாதானம். இல்லைன்னா உலகத்துல கோடி கோடியா பணம் இருக்கட்டும், 10 வீடு இருக்கட்டும், 4 கார் இருக்கட்டும், வகை வகையா எல்லாம் இருக்கட்டும், சமாதானம் இருக்காது.
உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். வச்சுட்டு போயிருக்கிறாரு வார்த்தை. ஆண்டவர் சொல்றாரு, ஆதியிலே வார்த்தை, யோவான் 1 யோவான் 1:1 ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதியில தேவன் வார்த்தையால தானே எல்லாவற்றையும் உருவாக்கினார். அது தேவனிடத்தில் இருந்தது. அது தேவனா இந்த பூமிக்கு வந்தது, இயேசுவாய் வந்தது. அது உலகத்தின் ஜீவ ஒளியாய் மாறிற்று. அதுதான் சத்தியம். அவரே சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், நித்திய ஜீவன் நான் தான்றார். என்னால் என்று ஒருவன் பிதாவிடத்துல வர முடியாதுன்றார். அப்ப சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள். சிநேகம்ன்றது என்னது? நேசிக்கிறது. நான் சொன்னேன்னா சங்கீதம் 119 165 எழுதியிருக்கா, ஒரு வேதத்தை நேசிப்பவர்களுக்கு அது மிகுந்த சமாதானம். அப்போ நேசமும் சிநேகமும் ஒண்ணுதான். அப்ப நீங்க சிநேகிக்கணும். ஃப்ரெண்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணலைன்னா எவ்வளோ வேதனைப்படுவீங்க. ஒரு நாள் உங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசலைன்னா நீங்க வருத்தப்படுவீங்கல்ல. அது போல் தான் இந்த வேதம் நம்மளை விட்டு பிரியாமல் இருக்கும்படியா இந்த வேதம், இதில் உள்ள வசனங்கள், இதில் உள்ள வார்த்தைகள், இது ஜீவன் உள்ள வார்த்தைகள். அது ஜீவ வார்த்தை. அது ஒரு லெட்டர் கிடையாது, அது எழுத்து கிடையாது. பிரியமானவர்களே, உலகத்துல கொடா கொடி புத்தகங்கள் உண்டு. அந்த புத்தகங்கள்ல உள்ள எழுத்துக்கள்லாம் உயிர் இல்லை. ஆனா இந்த எழுத்தில் இது ஜீவ வார்த்தை, இது உயிருள்ள வார்த்தை. ஏன்னா உங்களோடு பேசும், நீங்க யாருன்னு உங்களை குறித்து சொல்லும். நீங்க எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, நீங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்றத இது வந்து உள்ளுக்குள்ள சொல்லும். நீங்க மத்தவங்களை கெடுக்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இது உங்களோடு பேசும், சூழ்நிலைக்கு ஏற்ற போல பேசும். இது பேசுகின்ற ஒரு எழுத்து. ஏன்னா இது தேவன் கொடுத்த சத்தியம், இது நம்மோடு பேசும். நிச்சயமாக இன்று முதலாவது சத்தியத்தை நீங்கள் சிநேகிப்பீர்களா? இதுவரை ஒருவேளை நான் சிநேகிக்கலப்பா, சும்மா தான் வாசித்தேன். வாசிக்காதீங்க, நேசிங்க. ஏன்னா கர்த்தர் அதைத்தான் சொல்றார். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள். யார்கிட்டையும் நம்ம வம்புக்கு போக வேண்டாம், யார்கிட்டையும் நம்ம சண்டை போட வேண்டாம். சத்தியத்தின்படி நடப்போம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தீமைக்கு தீமை செய்யாதபடி தீமைக்கு நன்மை செய். உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு நீ போஜனம் கொடு. உன்னை சபிக்கிறவர்களை நீர் ஆசீர்வதிக்கணும். உங்களை துன்பப்படுத்துறவர்களும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்த சத்தியம் நமக்குள்ள இருந்தா சமாதானம். இல்லைன்னா ஐயோ அவன் அப்படி பண்ணி அப்படி சொல்லிட்டானே அப்படி சொல்லிட்டானே அப்படி வேதனையிலேயே சமாதானம் கிடையாது. <laughs> சத்தியத்தை அறியும் போதுதான் சமாதானம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஒருவேளை சத்தியம் தெரியலையா, சத்தியத்தை நேசிங்க. சத்தியத்தை வாசிக்காதீங்க, நேசிங்க, அதை லவ் பண்ணுங்க. சத்தியம்தான் எப்பயும் உங்களுக்கு துணையா இருக்கணும்.
அது வரும்போது நமக்கு சமாதானம், எல்லையில்லாத சமாதானத்தை கர்த்தர் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிறார். இதுதான் அந்த எல்லையில்லாத, அதாவது அவர் கொடுத்த சமாதானம். உலகம் தரக்கூடிய சமாதானம் அல்ல, நான் உங்களுக்கு கொடுத்த சமாதானம் இதுதான். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகிங்கள். நம்ம ஃப்ரெண்டாக வச்சுக்கணும். உலகத்தில் நம்ம ஃப்ரெண்டு கூட இருப்பான், ஒரு நாளைக்கு அவனோட சண்டை வந்துட்டு போயிடுவான். அவன் ஒரு நாள் பேசுகிறேன்னா மனசுல வருத்தம் தான் படுவான் இல்லையா? ஆனால் இது நம்மோடு இருக்க இருக்க இருக்க, இவனோடு நாம் உறவாட உறவாட உறவாட, இவளோடு நாம் உறவாட உறவாட உறவாட, இதை நேசிக்க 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 சமாதானம் எப்படி இருக்கும் தெரியுமா? நதி போல பாயும். ஹல்லேலூயா. நதி எப்படி விரிந்து பறந்து பல இடத்துக்கு போகுது. நதி போன்ற சமாதானம் பாய்தேட செய்த கர்த்தரையே துதிப்பேன், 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 என்னாலுமே துதிப்பேன். அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே உம்மை என்னாலுமே துதிப்பேன். அப்ப நான் பாடியிருக்கேன், நதி போன்ற சமாதானம் என்னுள்ளே தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். நிச்சயமாக என்னோட வாழ்க்கையிலையும் இதை நான் நேசிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்கு சமாதானம். நிச்சயமா அந்த சமாதானத்தை ஒருவனுக்கு எடுக்க முடியாது, ஒருவனு திருடவும் முடியாது. ஏன்னா நம் தேவன் யாரு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவர்கிட்ட போய் ஒருத்தன் திருடுவானா? நமக்குள்ள அவர் இருந்தார்னா திருட முடியாதுப்பா. இன்னைக்கு பீரோல வந்து திருடன் திருட முடியாத படிக்கு ஒரு அலாரம் அடிக்கிற மாதிரி ஒரு பூட்டு போடுறாங்க பாத்தீங்களா? அது போல்தான் நமக்குள் சத்தியம் இருக்கும்போது திருடன், இந்த பிசாசானவன் நம்ம சமாதானத்தை திருட வந்தான்னு வச்சுக்கிங்க, அது அலாரம் அடிக்கும். அந்த வசனம் அலாரம் அடிக்கும். ஒவ்வொரு இதுல, அதாவது வால் கிளாக்கில் அந்த டைம் வந்தோடனே ஒரு அலாரம் அடிக்கிறது போல ஒரு வசனம்லாம் வருது இல்லை. இப்போ நம்ம கிறிஸ்தவ இதில் வந்து அதாவது காலிங் பெல் போட்டோம்னா அதில் வந்து வசனம் வரும். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வசனம் வரும். சர்ச்சில் கூட போட்டிருப்பாங்க. அதுபோல் இந்த திருடன் நம்ம வசனத்தை திருட, நம்மளுடைய சமாதானத்தை திருட வரும்போது இந்த வசனம் காலிங் பெல் அடித்து நமக்கு சமாதானத்தை கொண்டு வரும். சாத்தானை விரட்டி விடும். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள். சமாதானம் நதி போல பாய்வதாக. God bless you.